F M. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan F M செய்திகள்.
வாசிப்போர் மனோபிரியா வாமதேவன்.
கந்தப்பன் பிரசாந்த், செய்தி ஆசிரியர் ஜனுஷிகா ரவீந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan F M தலைப்புச் செய்திகள்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் தொடர்பான கலந்துரையாடல் இன்று இடம்பெறுகிறது. அரசியல் தீர்வை பெற்றுக் கொடுக்க இந்தியா முழுமையான பங்களிப்பை வழங்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் முஸ்லிம்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு சவுதி அரசின் ஒத்துழைப்பு அவசியம் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் மூன்று மாதங்களுக்கான மின்சார கட்டண திருத்தம் பொது பயன்பாடு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழு விபத்துகளில் ஆயிரத்து எண்ணூற்று எழுபது பேர் உயிரிழந்துள்ளனர். பிரான்ஸ் பிரதமர் பிரான்சுவா பேரு நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வியடைந்துள்ளார்.
உள்நாட்டுச் செய்திகள்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன விடயம் தொடர்பில் அரசாங்கத்திற்கும் முதலாளிமார் சம்மேளனத்திற்கும் இடையில் இன்று விசேட பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. கொழும்பில் உள்ள பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சில் இந்த பேச்சுவார்த்தை இடம்பெறவுள்ளதாக அமைச்சர் சமந்த வித்யாரட்ன தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் வேதன அதிகரிப்பை பெற்றுக் கொடுப்பதற்கு தேவையான தலையீடுகளை மேற்கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய முதலாளிமார் சம்மேளனத்துடன் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன அதிகரிப்பு குறித்து பல சுற்று பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டன. இருப்பினும் குறித்த பேச்சுவார்த்தைகள் மூலம் முறையானதொரு பதில் இதுவரை கிடைக்கவில்லை எனவும் அமைச்சர் கூறியுள்ளார். இந்த நிலையிலேயே முதலாளிமார் சம்மேளனத்துடன் இன்று மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தப்படவுள்ளது.
இலங்கை தமிழர்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வை பெற்றுக் கொடுக்க இந்தியா தனது முழுமையான பங்களிப்பை வழங்க வேண்டும் என ஜனநாயக போராளிகள் கட்சித் தலைவர் சி வேந்தன் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள தனது இல்லத்தில் நடத்திய ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார்.
நாங்கள் பதினாறு வருடங்கள் கடந்தும் ஒரு அரசியல் தீர்வின்றி நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அரசியல் தீர்வை எட்டுவதற்கு நிச்சயமாக இலங்கை இந்திய ஒப்பந்தம் எப்படி இந்த மண்ணிலே ஒரு சர்வதேச ஒப்பந்தமாக தமிழர் தரப்பிலே இன்று இருக்கின்ற ஒரு ஒப்பந்தம், அதே போன்று ஒரு நிரந்தர அரசியல் தீர்வுக்கும் இந்தியா தமிழர்களுக்கு கை கொடுக்க வேண்டும். எங்களுடைய இருப்பு தக்க வைக்கப்பட வேண்டியது ஒரு காலத்தின் அவசியம். எங்களுடைய இருப்பை தக்க வைப்பதன் ஊடாகத்தான் இந்தியாவினுடைய அந்த தேசிய பாதுகாப்பு நலன் என்பது உறுதி செய்யப்படும். ஆகவே எங்களுடைய நிரந்தர தீர்வை எட்டுவதற்கு இந்தியா எங்களுக்கு பூரண பங்களிப்பை வழங்க வேண்டும்.
இலங்கையில் முஸ்லிம் சமூகம் எதிர்நோக்கும் அனைத்து பிரச்சினைகளையும் தீர்ப்பதற்கு சவுதி அரசின் ஒத்துழைப்பு அவசியம் என நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எல் ஏ எம் Hezbollah வலியுறுத்தியுள்ளார். இலங்கைக்கான சவுதி அரேபிய தூதுவர் காலித் பின் ஹமூத் அல் கஹ்தானியுடனான சந்திப்பின் போது அவர் இந்த விடயத்தை வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் ஹஜ் யாத்திரைக்கான கோட்டா அதிகரிக்கப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கோரியுள்ளார். ஆண்டுதோறும் ரமலான் காலங்களில் இலங்கைக்கு வழங்கப்படும் பேரிச்சம்பழங்களின் அளவை அதிகரிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே இலங்கைக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் தன்னால் இயலுமான வரையில் தொடர்ந்து முன்னெடுத்து வருவதாக இலங்கைக்கான சவுதி அரேபிய தூதுவர் உறுதியளித்துள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் திகதி முதல் செப்டம்பர் மாதம் நான்காம் திகதி வரையான காலப்பகுதியில் நாடளாவிய ரீதியில் இடம்பெற்ற வீதி விபத்துகளில் ஆயிரத்து எண்ணூற்று எழுபது பேர் உயிரிழந்துள்ளனர். குறித்த காலப்பகுதியில் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தேழு வீதி விபத்துகள் நேர்ந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். அத்துடன் வீதி விபத்துகளினால் நாளாந்தம் ஏழு முதல் எட்டு பேர் வரை உயிரிழப்பதாகவும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் சாரதிகள், பாதசாரிகள் மற்றும் பயணிகள் உள்ளிட்ட அனைவரும் போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர்.
எதிர்வரும் மூன்று மாதங்களுக்கான மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பரிந்துரை இலங்கை மின்சார சபையினால் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதம் பனிரெண்டாம் திகதி இறுதியாக மின்சார கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது பதினைந்து வீதத்தினால் கட்டண திருத்தம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் மின்சார கட்டண அதிகரிப்பை மேற்கொள்வதற்கு இலங்கை மின்சார சபையின் தொழிற்சங்கங்கள் தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளன.
பிரதம நீதியரசரின் வாகன தொடரை ஒளிப்பதிவு செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை எதிர்வரும் பத்தாம் தேதி வரை விளக்க மறியல் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கர்வாத்தோட்டம் காவல்துறையினரால் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது சந்தேக நபரின் கையடக்க தொலைபேசியை அரச ரசாயன பகுப்பாய்வாளருக்கு அனுப்பி அறிக்கையை கோருவதற்கான உத்தரவை பிறப்பிக்குமாறு நீதிமன்றத்திடம் காவல்துறையினர் கோரியுள்ளனர். எனினும் தமது சேவை பெறுநர் குறித்த சம்பவத்துக்கு மன்னிப்பு கோரியுள்ள நிலையில் அவருக்கு பிணை வழங்குமாறு சந்தேக நபர் சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி கோரிக்கை விடுத்தமை குறிப்பிடத்தக்கது.
தங்களை உடனடியாக ஆசிரியர் சேவையில் உள்ளிருக்குமாறு வலியுறுத்தி அகில இலங்கை பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சங்க பிரதிநிதிகள் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக தொடர்ந்தும் எதிர்ப்பில் ஈடுபட்டுள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் ஜனாதிபதியை சந்திக்கும் நோக்கில் நேற்று இரவு முழுவதும் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக உள்ள வீதிகளில் காத்திருந்தனர். இந்த நிலையில் தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளுக்கு பட்டதாரிகளை இணைத்துக் கொள்வதற்காக நடத்தப்படவிருந்த போட்டி பரீட்சையை இடைநிறுத்தி உத்தரவிடுமாறு கோரி உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த போட்டி பரீட்சையை எதிர்காலத்தில் நடத்துவதற்கான இயலுமை உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியாராச்சி தெரிவித்துள்ளார். இதன்போது தொழில் கோரும் பட்டதாரிகளும் விண்ணப்பிக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பதுளை இல்ல வெள்ளவாய வீதியில் நடந்த பேருந்து விபத்து பேருந்து சாரதியின் அலட்சியத்தால் ஏற்பட்டதாக போக்குவரத்து நிர்வாகம் மற்றும் வீதி பாதுகாப்புக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி காவல்துறை அதிபர் இந்திக ஹப்புகொட தெரிவித்துள்ளார். அத்துடன் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து வீதியை விட்டு விலகி பள்ளத்தாக்கில் வீழ்ந்துள்ளமை ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். தங்காலை நகரசபை ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரை ஏற்றிச் சென்ற பேருந்து கடந்த நான்காம் தேதி இரவு எல்ல வெள்ளவாய பிரதான வீதியின் இருபத்தி நான்காவது மைல்கல் பகுதியில் பள்ளத்தாக்கில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானது. சுற்றுலா சென்று திரும்பிய நிலையில் இந்த விபத்து நேர்ந்தது. இந்த விபத்தில் பதினைந்து பேர் உயிரிழந்ததுடன் மேலும் பதினேழு பேர் காயமடைந்தனர். இந்த நிலையில் பதுளை மற்றும் பண்டாரவளைக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை மா அதிபரின் அறிவுறுத்தலுக்கு அமைய மோட்டார் வாகன பரிசோதகர்கள் மற்றும் காவல்துறை குழுவினரால் விசேட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் இந்திக ஹப்புகொட தெரிவித்துள்ளார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான உள்நாட்டு செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
பிரான்சின் பிரதமர் பிரான்சுவா பெய்ரு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வியடைந்துள்ளார். இதனையடுத்து அவருடைய ஒன்பது மாத பதவிக்காலம் முடிவுக்கு வந்துள்ளது. இதன் காரணமாக அவரின் சிறுபான்மை அரசாங்கத்தின் நிலை சங்கட நிலைக்கு உள்ளாகியுள்ளது. இந்த நிலையில் அவர் உத்தியோகபூர்வமாக தமது பதவி விலகலை இன்று அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. எழுபத்து நான்கு வயதான பெய்ரு ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனின் கீழ் கடந்த இரண்டு ஆண்டுகளில் நான்காவது பிரதமராக செயற்பட்டார். அத்துடன் பிரான்சின் அதிகரித்து வரும் பொது கடனை சமாளிக்க ஏற்கனவே நாற்பத்தி நான்கு பில்லியன் யூரோக்களுக்கான செலவீன குறைப்புக்கு கோரிக்கை விடுத்திருந்தது. இந்த சூழ்நிலையிலேயே அவருடைய அரசாங்கத்துக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்பட்டு அது நேற்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. எனினும் தனது பதவிக்காலம் முடிவடையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை தான் பதவியிலிருந்து விலகப் போவதில்லை என ஜனாதிபதி மேக்ரோன் கூறி வருகிறார். அதற்கு பதிலாக அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள் ஐந்தாவது பிரதமரை நியமிப்பதற்கான தேர்வை அவர் செய்ய வேண்டும் அல்லது பொது தேர்தல் ஒன்றை நடத்த வேண்டும். இருப்பினும் இந்த விடயங்களில் அவர் கட்டுப்படுத்த முடியாத எதிர்ப்பை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் சுமார் பதினாறு லட்சத்து நான்காயிரத்து பதினெட்டு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த மாதத்தின் முதல் ஏழு நாட்களில் மாத்திரம் முப்பத்தேழாயிரத்து நானூற்று தொன்னூற்று ஐந்து சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் மொத்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில் இதுவரையான காலப்பகுதியில் இந்தியாவிலிருந்து மாத்திரம் மூன்று லட்சத்து முப்பத்தையாயிரத்து எழுநூற்று அறுபத்தாறு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்களுக்கான ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் பதினேழாவது பதிப்பு இன்று ஆரம்பமாகிறது. இன்று முதல் எதிர்வரும் இருபத்தெட்டாம் தேதி வரை ஐக்கிய அரபு ராஜ்யத்தில் நடைபெறவுள்ள இந்த தொடர் இருபதுக்கு இருபது வடிவத்தில் நடத்தப்படுகிறது. இந்த போட்டியில் எட்டு அணிகள் பங்கேற்கின்றன. இந்த நிலையில் ஆசிய கிரிக்கெட் பேரவையின் ஐந்து முழு உறுப்பினர்களான ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் இலங்கை ஆகியவை தானாகவே போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளன. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆசிய கிரிக்கெட் சபையின் ஆண்கள் பிரீமியர் கோப்பையில் முதல் மூன்று இடங்களை பெற்ற ஐக்கிய அரபு ராஜ்யம், ஓமான் மற்றும் ஹாங்காங் ஆகிய அணிகளும் இந்த தொடரில் இடம்பெறுகின்றன. இதன் அடிப்படையில் இன்று ஆப்கானிஸ்தான் அணிக்கும் ஹாங்காங் அணிக்கும் இடையிலான போட்டி இடம்பெறவுள்ளது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் தொடர்பான கலந்துரையாடல் இன்று இடம்பெறுகின்றது. அரசியல் தீர்வை பெற்றுக் கொடுக்க இந்தியா முழுமையான பங்களிப்பை வழங்கும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் முஸ்லிம்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு சவுதி அரசின் ஒத்துழைப்பு அவசியம் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் மூன்று மாதங்களுக்கான மின்சார கட்டண திருத்தம் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தேழு விபத்துகளில் ஆயிரத்து எண்ணூற்று எழுபது பேர் உயிரிழந்தனர். பிரான்ஸ் பிரதமர் பிரான்சுவா பேரோ நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வியடைந்துள்ளார்.
இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதியம் பன்னிரண்டு முப்பதுக்கு நீங்கள் கேட்கலாம்.